ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம மத்திய அரசை, அதாவது மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு, பாஜக அரசை நம்ம தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு லாரி டிரைவர் லாரி ஓட்டும் போதே புகழ்ந்து தள்ளிய ஒரு வீடியோ இணையதளத்தில் காட்டுத்தீ போல வைரல் ஆயிட்டு இருக்கு. முக்கியமாக இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு நபரும், ஒவ்வொரு பாஜக தொண்டரும், பாஜக ஆதரவாளர்களும், மோடி ஆதரவாளர்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தமிழக மக்களுக்கு நம்ம மோடி அவர்கள் என்னென்ன செஞ்சிருக்காரு, நன்மைகள் செஞ்சிருக்காரு, எவ்வளோ ரோடு போட்டிருக்காரு, எவ்வளோ மக்களுக்கு கல்வி, மருத்துவம் என பல வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத கண்டிப்பாக எடுத்துரைக்க வேண்டும். இந்த வீடியோ ஒரு ஷேர் மட்டும் பண்ணிடுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். நீங்க இப்ப பார்க்கக்கூடிய ரோடு மாகியிலிருந்து கண்ணனூர் வரைக்கும் ஆறு வழிச்சாலை. அப்பப்பா இந்த மாகிக்குள்ளையுமே தலச்சேரிக்குள்ளையுமே போயிட்டு வரும்போது ஒவ்வொரு லாரிக்காரரும் படுற துன்பம் இருக்குதே, சொல்லி மாளாது. அது இந்த சைடு வந்த எல்லா வாகன ஓட்டுநர்களுக்கும் அது தெரியும். ஆனா அதைய லாரிக்காரருக்காகவே போட்ட ரோடு இந்த ரோடு, சிக்ஸ் வே ரோடு. இந்த பக்கம் மூணு வண்டி, அந்த பக்கம் மூணு வண்டி போற மாதிரி எப்பேற்பட்ட ரோடு போட்டு லாரிக்காரருடைய சிரமத்தை தீர்த்த மத்தியில் ஆளக்கூடிய bjp அரசுக்கு லாரி டிரைவருடைய சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அருமையான ரோடு பாருங்க. இன்னைக்கு டிராபிக் கிடையாது, டிரைவருக்கு மன உளைச்சல் கிடையாது. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எங்கேயாவது தூக்கம் வந்து நிறுத்தி தூங்கினாலும் அந்த டயத்துக்கு போய் சேர்ந்துடலாம். மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களின் நிலையும் இதுதான். நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களை மனதிலே அவங்க வைத்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஆட்சியும் பாஜக ஆட்சி தான் வரப்போகிறது. ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் வரப்போகுது. தமிழக மக்கள் மட்டுமல்லங்க, இந்திய மக்களும் அனைத்து மக்களுமே மோடி அவர்கள் தான் மீண்டும் பிரதமராக வேண்டும், நம்ம நாட்டை வல்லரசு நாடாக்க நம்ம மோடி அவர்களால் மட்டுமே தான் முடியும் அப்படின்னு நம்பிக்கையில் இருக்காங்க. மோடி அவர்கள் வந்து கண்டிப்பாக இந்தியாவை ஒரு வேற லெவலில் கொண்டு போய் சேர்க்க போகிறார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது வரைக்கும் வளர்ச்சி அரசியலை பார்த்த நம்ம இந்தியா தற்போது சித்தாந்த ரீதியான அரசியலை இனிமே தான் பார்ப்பாங்க. கண்டிப்பாக த இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதே மாதிரி லாரி டிரைவர், கூலி தொழிலாளி மகள்லாம் இப்போ டாக்டர், நீட் மூலயமா டாக்டர் படிச்சுட்டு இருக்காங்கன்னா அதற்கு ஒரே காரணம் நம்ம மோடி அவர்கள் தான். நான் ஏழை தொழில் விவசாயியோடைய, ஏழை தொழிலாளியோடைய, கூலி தொழிலாளியுடைய மகன்லாம் டாக்டருக்கு சீட்டு வாங்கணும்னா நாற்பது லட்சம் கூட ஐம்பது லட்சம் கூடன்னு அலக்கடிப்பாங்க. ஆனால் இப்பொழுது நீட் தேர்வு வந்ததுனால ஒரு பைசா செலவு இல்லாமல் வேற லெவலில் அவங்கெல்லாம் டாக்டராக படிச்சுட்டு இருக்காங்க. துப்புரவு தொழிலாளி மகள் நீட் படிக்கிறா. கண்டிப்பாக இதற்கெல்லாம் சாத்தியம் நம்ம மோடி அவர்கள் மட்டும்தான். கண்டிப்பாக நம்ம மோடி அவர்களை ஆதரிப்போம். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக தலைவர் annamalai அவர்கள் தலைமையிலான ஒரு ஆட்சி தமிழகத்தில் கண்டிப்பாக அமையப் போகிறது. அதற்கு தமிழக மக்கள் உறுதுணை அளிக்க வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.